இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பாவ அறிக்கை செய்ய அழைப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகான் சொன்னபோது, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று அறிக்கையிட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எல்லா ஆராதனைகளிலும், whether it may be a traditional churches or Pentecostal churches or some other churches, எந்த ஒரு ஆராதனையாக இருந்தாலும் பாவ அறிக்கை என்ற ஒரு வேளையை நாம் நியமித்துக் கொள்வது உண்டு. அதிலே பாவ அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய மீறுதல்களை, அக்கிரமங்களை ஆண்டவரிடத்திலே சொல்ல வேண்டும். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அடிப்படையிலே நாம் அப்படி செய்வது உண்டு. இங்கே ஆகான் ஒருவேளை சாபத்தீட்டான வேளை வஞ்சித்து எடுத்துக்கொண்டான், களவாடி எடுத்துக்கொண்டான், ஆண்டவருடைய கட்டளையை மீறினான். எனவே ஆகான் சொல்லுகின்ற பொழுது, நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று அறிக்கை செய்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது சுவிசேஷ வாக்கியத்திலே தன் தகப்பனின் அன்பை விட்டு தூரம் போன, சோரம் போன இளையகுமாரன் தன்னிலை உணர்ந்தவனாக தன்னிலை உணர்ந்தவனாக அவன் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை அவன் எண்ணுகிறான், நான் பசியினால் சாகிறேன், என் தகப்பன் வீட்டில் திரளான வேலைக்காரர்கள் நன்றாய் புசித்து முடித்திருக்கிறார்கள், நானோ சாகிறேன் என்று சொல்லி தீர்மானம் பண்ணி தன் தகப்பன் வீட்டை நோக்கி நடந்தான். அப்படி நடந்து அவன் செல்லுகின்ற போது, தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் உமக் உமக்கு முன்பாகவும் நான் ஆண்டவருக்கு முன்பதாகவும் விரோதமாகவும் பாவம் செய்தேன் என்று அறிக்கை செய்வேன் என்று ஒரு தீர்மானம் பண்ணுகிறான். தகப்பனின் அன்பை பாருங்கள். என்னை விட்டு போன என் பிள்ளை எப்பொழுது வருவான் என்று ஏங்கிக் கொண்டே இருக்கிற ஒரு அன்பை நாம் பார்க்க முடியும். தூரத்தில் மகன் வருவதைக் கண்டு ஓடி சென்று அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பெரிய அன்பை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் அங்கே ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாயிற்று. அங்கே அவனுக்கு புதிய வஸ்திரம் கொடுக்கப்பட்டது. ரட்சிப்பினாலே அந்த குடும்பம் மகிழ்ந்ததை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். இளையகுமாரன், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று அவன் அறிக்கை செய்கின்ற ஒரு காட்சியை குறித்து வேதத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நாம் அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற பாவம் உண்டு. சிலர் துணிந்து செயல்படுகின்ற பாவம் உண்டு. என்னதான் நடந்துரும் என்று சொல்லி துணிந்து செயல்படுகிற பாவம் உண்டு. சிலர் நாங்கள் என்ன செய்தாலும் நீங்கள் ஆலயத்தில் இருக்கிற விளக்கிலே எண்ணெயை ஊற்றினால் ஆண்டவர் எங்களை மன்னித்து விடுவார் என்று துணிகரமாய் பேசுகிறவர்களும் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பாவத்தை நாம் கர்த்தருக்கு முன்பதாக அறிக்கை செய்வோம், விட்டு விடுவோம், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைவோம், மகிமையின் மேல் மகிமையை பெற்றுக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட வந்து உங்களை பலமாய் நடத்துவார். அதற்கென்றே நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், அதற்கென்றே நீங்கள் அழைப்பையும் பெற்றிருக்கிறீர்கள். அந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம், பரிசுத்தமாய் வாழ்வோம். ஆண்டவர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.